உயிர்களும் இன்புற்று வாழ்க. தமிழ் மறையாகிய திருக்குறள் அள்ள அள்ள குறையாத ஒரு அறிவு சுரங்கம். அந்த சுரங்கத்துக்குள் உள்ள ஒரு அற்புதமான அறிவு மணிதான் இந்த குறட்பா. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். நல்லவற்றை கேட்க வேண்டும், அதை நல்ல அவையில் சென்று கேட்க வேண்டும். கேட்ட அந்த வார்த்தைகள் நம் மனதினுள் மகத்தான ஒரு ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்தும். வள்ளல் பெருமான் தொடக்க காலத்தில் மக்களிடையே அடிக்கடி நல் உபதேச உரை நிகழ்த்துவது வழக்கம். உயிர்கொலை செய்யாமை, புலால் உண்ணாமை அவரது உபதேசத்தின் முக்கியமான அம்சங்களாக இருக்கும். அந்த கூட்டத்திற்கு பன்றி இறைச்சியை விற்கும் ஒரு புலையன் தவறாமல் வருவது வழக்கம். ஐயையோ, ஜீவகாருண்யத்தின் அருமையை விளக்குகிறார். நாமோ வேறு வழியின்றி பன்றியை கொன்று இறைச்சி விற்கும் ஈனை தொழிலை செய்து வருகிறோம். ஐயாவின் எதிரில் உட்கார்ந்து உரையை கேட்க நமக்கென்ன தகுதி இருக்கிறது என்று குற்ற உணர்ச்சியுடன் எப்போதும் கூட்டத்தின் ஓர் மூலையில் ஐயாவின் பார்வை நேரடியாக படாத இடத்தில் உட்கார்ந்தபடி உபதேசத்தை கேட்பானாம் அந்த புலையன். ஞானியர்தான் முழு விழிப்புணர்வு உள்ளவர்களாயிற்றே, அதிலும் விழித்திரு என்று கட்டளையிட்ட வள்ளல் பெருமானுக்கு அவசியம் தெரியாது. திடீரென்று ஒரு நாள் கூட்டம் முடிந்தவுடன் அந்த புலையனை அருகில் அழைத்தார். அவனும் சர்வ அங்கமும் நடுங்கியபடி கூச்சத்துடன் பெருமானாரின் அருகில் வந்தான். ஏன் கூட்டத்தின் ஓரத்திலே உட்காருகிறாய்? என்னிடம் விபூதியும் வாங்குவதில்லை என்று ஐயா கேட்டார். புலையனும் தயங்கியபடி தான் அருகில் வராத காரணத்தை கூறினான். உடனே பெருமானார், சரி, இந்த பன்றி இறைச்சி விற்பதின் மூலம் ஒரு நாளைக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்கிறது என்று கேட்டார். அந்த புலையனும் தினசரி ஒரு ரூபாய் வருமானம் கிடைக்கும் என்று பதிலளித்தான். அந்த காலத்தில் ஒரு ரூபாய் வருமானம் என்பது இந்த காலத்தில் ஏறத்தாழ ஆயிரம் ரூபாய்க்கு சமம். உடனே வள்ளல் பெருமான் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றை எடுத்து அவரிடம் நீட்டியபடி, இந்தா, இதை வைத்துக்கொள், செலவழிக்க வேண்டாம். நாளை முதல் பன்றியை கொன்று இறைச்சி விற்கும் தொழிலை செய்ய வேண்டாம். வேறு தொழிலை தேடு. வேறு தொழில் ஏதும் அமையாமல் நான் கொடுத்த ஒரு ரூபாய் செலவழிக்க நேர்ந்தால் என்னிடம் வா, மீண்டும் பணம் தருகிறேன். அந்த பாவ தொழிலை விட்டுவிடு என்று உபதேசம் செய்தார். என்ன வியப்பு! அன்று முதல் அந்த புலையன் இறைச்சி விற்கும் தொழிலை விட்டுவிட்டான். வேறு தொழிலையும் தேடிக்கொண்டான். ஐயா கொடுத்த ஒரு ரூபாய் செலவு செய்யும் வாய்ப்பே அவனுக்கு வரவில்லை. நாளடைவில் ஜீவகாருண்ய ஜீவனாக மாறி உயர்நிலையை அடைந்தான். நல்லோர் உரையாற்றும் அவைக்கு நீங்களும் செல்லுங்கள், உங்கள் குழந்தைகளையும் அழைத்து செல்லுங்கள். எவ்வளவு கேட்கிறீர்களோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு உறுதியாய் நல்ல பயன்கள் விளையும். திருச்சிற்றம்பலம்.